Hi hello welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு ராஜேஸ்வரியோட கழுத்தை பிடிச்சிக்கிட்டு உன்னை கொல்லாமல் வந்து விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சபதம் எடுக்கிறாங்க. எதுக்காக அப்படி வந்து கழுத்தை பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, விஜயை வந்து 2 நாள் இல்லை அவனுக்கு வந்து பெயில் கிடைக்கிறது வந்து கஷ்டம். ஆனால் அந்த 2 வருஷமாக வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வக்கீல்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த 2 வருஷமாக வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதை வந்து நம்ம மல்லி இருந்துட்டு கிச்சன்லேருந்து வந்து காது கொடுத்து வந்து கேட்டுட்டாங்க. கேட்ட உடனே அந்த பிங்கான் பிளேட்டை வந்து கீழே போட்டு உடச்சி, ஐயோ உன்னை வந்து சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கழுத்தை பிடிச்சி நெரிச்சு ஐயோ யார் பாட்டுமே வந்து பண்ணி விட்டாங்க. நம்ம மல்லி இருந்துட்டு சூப்பர் மல்லி, இதுதான் மல்லி உங்ககிட்ட வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தது எல்லாருமே, இதுதான் நீ இப்படி தான் வந்து வரணும், இப்படி தான் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே எதிர்பார்க்குறது இதுதான். நீ இதுக்கப்புறம் வந்து உன்னுடைய வழியில் வந்து நீ வந்து எப்படினாலே வந்து மாஸ் காட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் இந்த ராஜேஸ்வரி வந்து சும்மா விட மாட்டாங்க. ஏன் அப்படி சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, என்னுடைய கழுத்தையே வந்து பிடிக்கிறாள், அவளுக்கு வந்து என்ன தகுதி இருக்குது, என்ன மரியாதை இருக்குது, என் கழுத்தை வந்து பிடிச்சி வீட்டுக்குள்ளேயே வந்து என்னை வந்து கழுத்தை வந்து பிடிக்கிறாளே, அவளை வந்து நான் வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பழி வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பழி வாங்குறதுக்கு வந்து முயற்சி வந்து பண்ணுறாங்க. அப்படி என்ன பழி வாங்குறதுக்கு வந்து முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, அவங்களுக்கு மல்லிக்கு வந்து பக்க பலமாக இருக்கிறது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய், வெண்பா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி. இவங்க 2 பேரையுமே வந்து கண்டிப்பாக வந்து இப்போ வந்து எந்த ஹெல்ப்பும் வந்து பண்ண முடியாது. ஆனால் கூட இருந்தே வந்து ஹெல்ப் பண்ணுறது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி. அவங்களுடைய பலத்தினால தான் வந்து அன்னபூர்ணியோட பலத்தினால தான் மல்லி வந்து அந்த வீட்டில் வந்து இவ்வளோ நாள் வந்து சர்வே பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து மல்லிக்கு வந்து விஜயும் வந்து கிடையாது, வெண்பாவும் வந்து சப்போர்ட் வந்து பண்ண முடியாது. ஏன்னா வெண்பா வந்து விஜய் இருந்தால் தான் வந்து பேசினா ஏதாச்சும் வந்து காது கொடுத்தாச்சும் கேட்பாங்க. இப்போ வந்து அதெல்லாம் வந்து ஒன்றுத்தையும் வந்து கேட்க மாட்டாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு எது போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அவசரமாக வந்து மல்லி வந்து வர சொன்னதுனால வந்து அவசரமாக வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. ஐயோ அப்பா என்ன ஆச்சோ தெரில, என்ன ப்ராப்ளம் வந்துச்சுன்னு தெரில, அவசரமாக வந்து மல்லி வந்து வர சொன்னாலே இதை வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து சீக்கிரமாக வந்து போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு வேகமாக வந்து வந்துட்டுருக்காங்க. அதுக்கு முன்னாடியே வந்து அந்த வேகமாக வர்றதுக்கு முன்னாடியே வந்து மல்லி வந்து ஒரு காரியம் வந்து பண்ணாங்க. இப்படி தான் வாங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இப்படி தான் இவங்க தான் வந்து என் புருஷனுக்கு வந்து ஜாமீன் வந்து கிடைக்க விடாமல் வந்து பண்ணது. இவ்வளோ பிரச்சனைக்கும் வந்து காரணம் வந்து இவங்க 2 பேரும் தான். இவங்க 2 பேரும் இந்த வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக வந்து என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. கூட பிறந்த தம்பின்னே வந்து மதிக்காமல் அதை பார்க்காம அவருக்கே வந்து ஆபத்தை வந்து கொடுக்கணும், ஆப்பு வைக்கணும்னு சொல்லிட்டு வந்து நடந்துட்டுருக்காங்க. அவங்க பண்ண பிரச்சனைனால தான் வந்து எங்களுடைய குடோன் வந்து போனது. அதுக்கப்புறம் வந்து விஜய் சாருடைய பிஸ்னஸ் வந்து லாஸ் ஆனது, கிளைண்டெல்லாம் வந்து இப்படி வந்து கம்ப்ளைண்ட் வந்து பண்ணது, அதே மாதிரி வந்து பேங்க்கில் வந்து பணம் இல்லாமல் போனதுக்கு எல்லாத்துக்குமே வந்து காரணம் வந்து இவங்க ரெண்டு பேர் தான். இப்போ இந்த விஷயத்தை வந்து உடனே வந்து நான் வந்து விஜய் சார்கிட்ட வந்து சொல்லி ஆகணும். நீங்கள் வந்து கூட வந்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணியை வந்து கூப்பிட்றாங்க. அன்னபூர்ணியை வந்து கூப்பிட்டு தான் அன்னபூர்ணி வந்து அறக்க பறக்க வந்துட்டு இருந்தாங்க. வந்துட்டு இருந்த இடத்துல வந்து ஆள் வச்சு வந்து ஒரு காரில் வந்து ஆள் வச்சு வந்து அடிச்சு விட்டாங்க. ஆக்சிடென்ட் வந்து பண்ணிட்டாங்க நம்ம அன்னபூர்ணியை. அன்னபூர்ணி வந்து மயங்கி அப்படியே தூக்கி அடிக்கப்பட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் வந்து விழுறாங்க. தலை வந்து நல்லா போய் ரோட்டில் வந்து விழுந்துருச்சு. அப்படி வந்து பார்க்கும்போது பிளட்டெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து வந்திருக்குங்க. ஏன்னா அவங்க இருக்கிற இதுக்கு கண்டிப்பாக வந்து கீழே விழுந்தாலே வந்து எந்திரிக்க வந்து முடியாது. அந்த சமயத்தில் வந்து கார் வச்சு அடிக்கிறாங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன ஆயிருக்கும், அவங்களுக்கு வந்து நிலைக்குலைவு வந்து எப்படியாச்சும் வந்து மாறி இருக்கும், சுயநலவே வந்து இருந்திருக்காது அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். அந்த இடத்துல அந்த மாதிரியான ஒரு ஆக்சிடென்ட் வந்து பண்ணிட்டாங்க. இப்போ உடனே வந்து மல்லிக்கு வந்து ஃபோன் வரும், இப்படி தான் வந்து உங்கள் பெரியம்மா வந்து ஆக்சிடென்ட் ஆகி வந்து ரோட்டில் வந்து விழுந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா வந்து மல்லிக்கு வந்து அடி மேலே அடி வந்து விழுந்துட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க அடி மேலே அடி வந்து கொடுத்துட்ருக்கிறது வந்து யார், ராஜேஸ்வரி தான். இந்த ராஜேஸ்வரியை வந்து சும்மா விட மாட்டேன்னு வந்து சொல்லிட்டு வந்தாங்க. இப்போது வந்து என்ன பண்ண போகிறாங்க, என்னடா பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரே ஆவலாக வந்து காத்துட்ருக்கேன் நான். பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.